ஃப்ரெண்ட்ஸ், உங்க வாழ்க்கையிலேயே மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி எப்பயுமே வராது. அது மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கிற எத்தனையோ நோய்களை சரி பண்ற சக்தி இந்த ரெமடிக்கு இருக்குது. சோ இந்த ரெமடிய ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த ரெமடிக்கு முதல்ல தேவையான பொருள் பிரியாணி இலை. இத இங்கிலீஷ்ல பே லீஃப் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முக்கியமா இதுல anti fungal, anti bacterial property இருக்குது. அதனால இது பல் சம்பந்தமான பிரச்சனை, சுவாச சம்பந்தமான பிரச்சனை, கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அதிக உடல் எடை, கொலஸ்ட்ரால், அதோட இதய சம்பந்தமான பிரச்சனைக்கும் இது ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமா இது தூக்கமின்மை பிரச்சனை, அதாவது இன்சோம்னியா பிரச்சனைய உடனடியா சரி பண்ணுது. எந்தவித மருந்துகளுமே எடுத்துக்காம உங்களுக்கு நீங்களே நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க முடியும். சோ இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதோட இது வாதம் சம்பந்தமான பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது. அதனாலதான் ஆயுர்வேதத்துல பிரியாணி இலைய பொடியா பண்ணி அதிகமான மருந்துகள்ல பயன்படுத்துவாங்க. அதை விட முக்கியமா யாரெல்லாம் அதிக உடல் எடைய குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க தினமும் வெறும் வயிற்றுல பிரியாணி இலை தண்ணிய குடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதிக உடல் எடை அதாவது ஒபிசிட்டியை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணிய எடுத்துக்கோங்க. அதுல 2ல இருந்து 3 பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு சின்னதா கட் பண்ணி இதுல சேர்த்துருங்க. இப்போ இந்த இலைய நைட்டு முழுவதுமா தண்ணியில ஊற வைக்கணும். அதனால இந்த பிரியாணி இலையில இருக்கிற சத்துக்கள் முழுவதுமா தண்ணியில இறங்கிருது. இரவு முழுவதுமா ஊறி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்கணும். சோம்புல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால மலச்சிக்கல் அதோட வயிறு சம்பந்தமான பிரச்சனையையும் சரி பண்ணும். இப்போ இந்த பேனை ஸ்டவ்ல வச்சு 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு பாயில் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் உங்க வயிறு முழுவதையும் சுத்தம் பண்ணும். அதனால உங்களுக்கு அசிடிட்டி, அஜீரணம் பிரச்சனை எப்பயுமே வராது. அது மட்டும் கிடையாது, இதனால நம்மளுக்கு மெட்டபாலிக் ரேட்டும் அதிகமாகுது. அதனால அன்னைக்கு நாள் முழுவதுமா நீங்க என்ன சாப்பிட்டாலும் அதை ஜீரணம் பண்றதுக்கு இந்த ட்ரிங்க் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அதோட உங்க உடம்புல எங்கேயாவது வலியோ வீக்கமோ இருந்தா அந்த பிரச்சனைக்கும் சரியான நிவாரணத்தை கொடுக்குது. அதோட முக்கியமா இடுப்பு வலி, முழங்கால் வலி, முழங்கை வலிக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. பிரியாணி இலையில ஆன்டி இன்ஃபிளமேஷன் ப்ராப்பர்ட்டி, பெயின் கில்லரா வேலை பண்ற தன்மை இதுக்கு இருக்குது. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கூல் பண்ண விட்டுறலாம். இது வெது வெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ்ல வடிகட்டிக்கோங்க.
வடிகட்டினதுக்கு அப்புறமா மெது மெதுவா நம்ம டீ குடிக்கிற மாதிரி சிப் பண்ணி குடிக்கணும். நீங்க 2 வாரத்துக்கு இந்த ட்ரிங்க கிழமை தவறாம குடிச்சீங்கன்னா உங்களோட அதிக உடல் எடை பிரச்சனை வேகமா குறையும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல அதிகமான சுகர் லெவல் இருந்தாலும் இந்த ட்ரிங்க் கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் பிரச்சனை அதிகமா இருக்கிறவங்களுக்கும் இந்த ட்ரிங்க் ரொம்ப நல்லது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்துல நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, ரொம்ப சின்ன வயசுலயே ஹார்ட் அட்டாக்கால இறந்து போறத. இதுக்கு முக்கியமான காரணம் ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுறதால நமக்கு இறப்பு வருது. இந்த ட்ரிங்க நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறப்போ உங்க ரத்த நாளங்கள்ல, அதாவது வெயின்ஸ்ல ஏதாவது அடைப்பு இருந்தா கிளியர் பண்ணும். அதனால ரத்த நாளங்கள்ல சேர்ந்திருக்க கொழுப்பு வெளியில வந்துரும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஞாபக மறதி பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த டீயை தவறாம எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா இந்த டீயை எடுத்துக்கிறப்போ உங்களோட மெமரி ஷார்ப் ஆகும். அதனால ஞாபக மறதி பிரச்சனை உடனடியா சரியாகும். அதோட இந்த டீ இன்ஃபர்டிலிட்டி, அதாவது மலட்டுத்தன்மை பிரச்சனையையும் சரி பண்ணும். கிட்னில ஸ்டோன் பிரச்சனை, அதாவது கிட்னில கல் ஏற்பட்டா அதை சரி பண்றதுக்கும் இந்த ட்ரிங்கை பயன்படுத்தலாம். அதனால கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த டீயை தவறாம எடுத்துக்கோங்க. அதனால கிட்னில இருக்கிற கல் சின்ன சின்னதா மாறி மூத்திரம் வழியா வெளியில வந்துரும். குறிப்பா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ராத்திரி நேரத்துல தூக்கம் வராம கஷ்டப்படுறீங்களா? அதே மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ இடையிடையே எந்திக்கிறீங்களா? நீங்க பிரியாணி இலைய பால்ல போட்டு காய்ச்சி அந்த பாலை குடிங்க. இதுக்காக ஒரு கிளாஸ் பாலை எடுத்துக்கிட்டு அதுல பிரியாணி இலைய போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அந்த பாலை டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இதனால நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பல மாசமாவே தூக்கமின்மை பிரச்சனை இருக்குன்னா இந்த பாலோட கொஞ்சமா ஜாதிக்காய் பொடியையும் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு சிட்டிகை அளவு சேர்த்தா கூட போதும். அதனால உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். காலையில நீங்க எந்திரிக்கிறப்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் கிடைக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, பிரியாணி இலையில எத்தனை எத்தனை மருத்துவ குணங்கள் இருக்குன்னு. தவறாம நீங்களும் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட் வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு லேட்டஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, bye.